விஜயலட்சுமின்ற பேர் ஒன்று யூனிக்கான பேர்லாம் கிடையாது. நம்ம பக்கத்துலேயே 10 பேரில் தோராயமாக யாரையாச்சும் ஒருத்தரை தொட்டோம்னா அதில் ஒரு விஜயலட்சுமி கன்ஃபார்மாக உண்டு. என் சர்க்கிள்லேயே ஒரு 6 விஜயலட்சுமி இருக்குப்பா, ஃப்ரெண்ட்ஸு. ஆனால் இப்போ ஏற்பட்ட ஒரு பேரை ஞாபகம் வச்சுக்க முடியல, எனக்கு தெரியலன்ட்டான். vaikom vijayalakshmi, அது யாருன்னு வைக்கம் விஜயலட்சுமின்னா தெரியலையா? அவங்கள பார்த்துட்டு சில இந்த arm பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்தேன். அதை கதை கேட்டு அந்த பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்தேன். கேட்டுக்கிட்டு இருக்கப்ப என்னடா கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி காதில் வச்சேன். ஓ, இந்த பாட்டா, எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா. சரிடா இந்த பாட்டு பிடிக்கும், நீ இந்த பாட்டை பாடின ஆள் யாருன்னு தெரியுமா அப்படின்னா ஆள் தெரியல. ஃபோட்டோவை போட்டு காமிச்சா, ஓ இந்த பிளைண்ட் லேடியா, அவன் வச்சிருக்க அடையாளம். அவனை சொல்லி தப்பு இல்லை, ஏன்னா அப்படி ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. இந்த பிளைண்ட் கண்ணு தெரியாத பொண்ணு, அந்த பொண்ணு தானே பாடுனுச்சு. அது உண்மையிலே அது எனக்கு ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக தெரிஞ்சிச்சு அவங்கள அப்படி கூப்பிட்டதுக்கு. ஏன் டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக தெரிஞ்சிச்சு, மரியாதை இல்லாத மாதிரி ஏன் தெரிஞ்சிச்சு? அவங்க பிளைண்ட் லேடி தானே, அதில் ஒன்றும் தப்பு இல்லையே, பிளைண்ட் லேடி தான். ஆனால் அந்த பிளைண்ட் லேடின்ற அந்த அடையாளத்தை மாற்றுறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்களுக்கு பிறந்ததுலேருந்து பார்வை குறைபாடு, 2 நாள்லேயே கண்டுபிடிச்சிட்டாங்க வீட்டில். அதை வந்து கொண்டே வர முடியாதுன்ற ஒரு இதுக்கு கொண்டு போயிட்டாங்க. அப்புறம் அவங்க கண்ணால் பார்த்து வளரல, காதால் கேட்டு தான் வளர்ந்தாங்க. அவங்க அப்போ அந்த 19, இப்போ அவங்களுக்கு வயசு கிட்டத்தட்ட 43, 1981ன்னு நினைக்கிறேன். எஸ், 43 44 இருக்கும். 1981 பிறந்தாங்க. அப்போது அவங்க அந்த டேப் ரெக்கார்டில் ஓடி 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 அந்த பாட்டு வரும் இல்லையா, அந்த பாட்டை அவங்க ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி அதே மாதிரி அப்படியே அச்சை எடுத்து அப்படியே வார்த்தை மாதிரி அதே மாதிரி பாடி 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 அவங்களுக்கு மியூசிக்கில் பயங்கர இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. அவங்க இந்தியாவிலேயே யார் வேணாலும் எந்த மியூசிஷியன் வேணாலும் எந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வேணாலும் வாசிப்பாங்க. ஆனால் சில இன்ஸ்ட்ருமெண்ட்டு சில பேரால் மட்டும்தான் வாசிக்க முடியும். அப்படி சில இன்ஸ்ட்ருமெண்ட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு அந்த காயத்ரி வீணா. அந்த ஒத்த கம்பி இருக்கு இல்லையா, இந்த காயத்ரி வீணா, அதை அவங்க ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி அதில் அவங்களுக்கு பயங்கரமான ஒரு எக்ஸ்பர்ட் ஆகிட்டாங்க. இவங்களோட ஃபஸ்ட்டு என்ட்ரி அந்த செல்லுலாய்டு காற்றே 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 பாட்டு. அந்த காற்றே காற்றே பாட்டில் பாடி அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட இவங்க மியூசிக் இண்டஸ்ட்ரியில் ஒரு 20 இயர்ஸாக இருக்கிறாங்க, 20 வருஷமாக இருக்கிறாங்க. நம்ம யாருக்குமே தெரியாது. இப்போ தான் ரீசெண்டாக அதுலேயும் நமக்கு வந்து ரொம்ப பிடிச்ச பாட்டுனா சொப்பன சுந்தரி யார் தானே அந்த நீ தானே, அந்த பாட்டு வந்து பயங்கர ஃபேமஸாக, அது இவங்க பாடினது தான். இதுக்கடுத்து மண்ணிலே ஈரம் உண்டு.
அந்த பாட்டு. இந்த ரெண்டு பாட்டு மட்டும்தான் நமக்கு அவங்கள தெரியும். ஆனால் இப்போது வேர்ல்டு பூரா அந்த பாட்டை பயங்கரமாக ரசித்து என்ன அர்த்தம், என்ன அதுக்கு எதுக்காக அந்த எந்த சுச்சுவேஷனில் பாடுறாங்க அதெல்லாம் தெரியாது. ஆனால் அந்த பாட்டு உள்ளே போய் உருக்கி அத்தனை பேரையும் அப்படியே நிற்க முடியாத அளவுக்கு செஞ்சிருந்தாங்களே. அந்த ஹெட்செட்டை போட்டுக்கிட்டுனா அந்த அளவுக்கு அப்படி ஒரு வாய்ஸு. அவங்க பாட்டு ஒரு பக்கம், லைஃப் ஒரு பக்கம். 44 வயசு ஆச்சுன்னு இல்லையா, ரெண்டு தடவை, ஒரு தடவை மேரேஜ் பண்ண போய் என்கேஜ்மெண்ட்டோடு நின்றுச்சு, இன்னொரு முறை மேரேஜ் பண்ணிட்டு விவாகரத்து ஆயிடுச்சு. கூட இருந்த ஒரு மியூசிக் இண்டஸ்ட்ரியில் இருந்த ஒரு ஆளை வந்து அவங்க கல்யாணம் பண்ணுறதுக்காக நிச்சயம் பண்ணாங்க. நிச்சயம் பண்ணுறப்ப அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இந்த கல்யாணம் நிற்காது அப்படின்ட்டு. உடனே கல்யாணத்துக்கு முன்னாடியே நிப்பாட்டாங்க. அடுத்து 2018 நினைக்கிறேன், 18 19 இன்னொரு ஆளை கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ணி ஒரு 6-7 மாதம் நல்லா போயிருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் இது செட் ஆகாது. அது ஏன் செட் ஆகாது அப்படின்னா அவங்க பதில் சொல்கிறாங்க. இந்த கௌதமி ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்க, மனிதி அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ப்ரோக்ராமில் அவங்க வந்தாங்க. அதில் அவங்க அழகாக சொல்லியிருக்காங்க, அவன் என் பக்கத்துலேயே இருந்து எப்போ பார்த்தாலும் எனக்கு எது மைனஸோ என்கிட்ட இருக்க குறைய மட்டுமே போட்டு குத்தி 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 காமிச்சிக்கிட்டு இருந்தா. Actually after the marriage, before the marriage அவனால் என்னை கண்ட்ரோல் எடுக்க முடியல, ஏன்னா அவன் யாரும் நான் யாரும். பட் ஆஃப்டர் the marriage அவன் என் ஹஸ்பண்டுன்ற அந்த அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு என்னை முழுசாக கண்ட்ரோல் பண்ண பார்த்தா. நான் பாடுறது போகிறது வர்றது அவன் கூட இருக்கிறது வாழ்க்கையை வாழ்கிறதுக்காக இல்லை, வாழ்க்கையை ஒவ்வொரு நிமிஷமும் சாவடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் வந்துட்டேன். அவங்களோட பர்சனல் லைஃப் ஆக்சுவலி அந்த முதல்ல ஒரு மேரேஜ் நிப்பாட்டினாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த நிப்பாட்டின உடனே அவங்க ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணாங்க. தொடர்ந்து 5 மணி நேரமாக 6 மணி நேரமாக வாசித்து 66 பாடல் அந்த காயத்ரி வீணான்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த காயத்ரி வீணாவில் வச்சு 66 பாட்டு த்ரூ, அதாவது ஸ்ட்ரைட்டாக கேப்பே இல்லாமல் வாசித்து அதை ரெக்கார்ட், வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணாங்க. அதை வேறு அதுக்கு உண்டான அந்த அவங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, எனக்கு வேறு எதை பற்றியுமே கிடையாது, முழுக்க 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 மியூசிக் மட்டும்தான் எனக்கு எல்லாம். மியூசிக் மியூசிக் மியூசிக். பாடுறதை விட்டுட்டேன் அப்படின்னா நான் செத்துட்டேன் அர்த்தம். கிட்டத்தட்ட அப்படி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மளையெல்லாம் சந்தோஷப்பட்டு இல்லை, ஒரு பேச்சு சொல்கிறேன், இப்போ ஏற்பட்ட ஒரு பயங்கரமான ஸ்ட்ரகிள் ஹடில் இது எல்லாத்தையுமே தாண்டி வந்த ஒரு ஆளை பிளைண்டாக நம்ம பிளைண்ட் லேடி அப்படின்னு சொல்லிட்டோம்னா தப்பு. சில நேரங்களில் சில பேருக்கு நாம் மரியாதை கொடுத்தாகணும், அது கட்டாயம்.
Because they earned. அவங்க அதுக்கு தகுதியானவங்க. சும்மா போகிற போக்கில் அப்படியே சொல்லிட்டு போயிடக்கூடாது. நான் யாரையும் தப்பாக சொல்லலை, பட் தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. என்ன, நம்ம எவ்வளவோ இன்ஸ்பிரேஷன் ஸ்டோரிஸ் படிச்சிருப்போம். பல பேர் நம்ம வாழ்க்கையை மாற்றி புரட்டி போடுற அளவுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் அவங்க அந்த வேர்ல்டில் என்ன பிரச்சனை அப்படின்றத பார்த்துட்டு, ஒவ்வொருத்தனையும் கண் கூட பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க கூட சண்டை போட்டு ஜெயிச்சு வந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு மொத்த வேர்ல்டுமே ஆப்போசிட்டாக தான் நின்றுருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த எப்பா இதெல்லாம் எவ்வளோ பெரிய இன்ஸ்பிரேஷன் ஸ்டோரி தெரியுமா? அவங்க அந்த ஸ்டேஜில் நின்று எல்லாருக்கும் அந்த நன்றின்னு சொல்கிறப்போ இதை நினச்சி பாருங்களேன். ஜென்ரலாகவே எல்லாருக்கும் ஒரு இது இருக்கும், திமுரு தலைக்கணம் எல்லாம் இருக்கும். அதிலே சொல்லுவாங்க, அதாவது கொஞ்சம் ஃபிசிக்கலாக இருக்கிறவங்களுக்கு வந்து அது கொஞ்சம் கூடவே இருக்கும்பாங்க. ஏன்னா அதை அவங்க வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக அப்படி இருப்பாங்கம்பாங்க. ஆனால் இந்த அம்மாவுக்கு அப்படி எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. உனக்கு எப்படா தெரியும்? அவங்க கூட இருந்தால் தாடா தெரியும், கூட இருந்தால் தான் தெரியும். அவங்க கூட இருந்தவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க. வெளியில் வந்தாங்களே ஹஸ்பண்டு, அந்த ரெண்டு பேரும் அவங்கள பற்றி ஏதாவது தப்பாக இதுவரை சொல்லியிருப்பாங்க? இது வரைக்கும் தப்பாக சொல்லியிருப்பாங்க. கல்யாணம் பண்ண போனவரும் சரி, கல்யாணத்தை பண்ணவரும் சரி, எங்கேயாவது அந்த அம்மாவை திமிரு பிடிச்சது, அகங்காரம் பிடிச்சது, அது கூட எல்லாம் மனுஷன் இருக்க முடியாது, கண்ணு தெரியல ஒரே காரணத்தை வச்சுக்கிட்டு அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாதீங்க. யாராவது சொல்லியிருக்காங்க? அதுலேருந்து தெரிஞ்சுக்க வேண்டாம். ஸோ அவங்கள பற்றி பயங்கரமாக அவன் சொன்ன அந்த ஒத்த வார்த்தை, அந்த பிளைண்ட் லேடி அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை உள்ளுக்குள்ளே ரொம்ப என்னையே காயப்படுத்திடுச்சு. அது தப்பு. நாம் அடையாளப்படுத்த வேண்டிய சிலரை வேறு ஒரு விதமாக அடையாளப்படுத்தக்கூடாது. அவங்க அவங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க, அதை வச்சு தான் அவங்கள அடையாளப்படுத்தணும். ஓகே.